வணக்கம். அஜித் தோவல் எச்சரிக்கை மீண்டும் ஏன் பேசப்படுகிறது? வங்கதேச பின்னணி என்ன? இதை பற்றித்தான் இன்று விரிவாக பார்க்கப் போகிறோம். வங்கதேசம் உருவான வரலாறு உலகுக்கே தெரியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு பாகிஸ்தான் இராணுவத்தின் கொடூரமான ஆபரேஷன் சர்ச் லைட் தாக்குதலிலிருந்து வங்கதேச மக்களை காப்பாற்றியது இந்திய இராணுவம்தான். ஆனால் இன்று அதே வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு எதிரான குரல்கள் அதிகரித்து வருவது பெரும் கவலையை ஏற்படுத்துகிறது. முகமது யூனஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்றதிலிருந்து வங்கதேசத்தில் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீது தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன. ஒரு நாட்டில் சட்டத்தின் ஆட்சி தளரும்போது அதன் முதல் பலியாக எப்போதும் சாமானிய மக்கள்தான் மாறுகிறார்கள். சமீபத்தில் திப்பு சந்திரதாஸ் என்ற கார்மெண்ட் தொழிலாளி ஒரு வேலை இடத் தகராறுக்குப் பிறகு மத நிந்தனை என்ற குற்றச்சாட்டின் கீழ் பொதுவெளியில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் சர்வதேச அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தச் சம்பவம் மத உணர்வுகளை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தும் ஆபத்தான போக்கை மீண்டும் வெளிச்சம் போட்டுள்ளது. ஒரு சமூகத்தில் வன்முறையை தூண்டும் எளிய வழி, முதலில் ஒரு வில்லனை உருவாக்குவது. இந்தச் சூழலில் இந்தியாவையும் இந்துக்களையும் இலக்காகக் கொண்டு திட்டமிட்ட பொய்ப் பிரச்சாரங்கள் பரப்பப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. இந்தியாவுக்கு எதிரான சில நபர்களின் மரணங்களுக்கு இந்தியாவே காரணம் என கூறும் தகவல்கள் நிலைமையை மேலும் சிக்கலாக்குகின்றன. இந்த வன்முறைகளின் தாக்கம் இந்தியா வங்கதேச எல்லையிலும் தெளிவாக தெரிகிறது. திரிபுரா, மேகாலயா, அசாம் போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் முழுமையான பாதுகாப்பு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத ஊடுருவலை தடுக்கும் வகையில் பிஎஸ்எஃப் மற்றும் இந்திய இராணுவம் எல்லைப் பகுதிகளில் கூடுதல் படைகளை குவித்துள்ளது. சமீபத்தில் மேகாலயா எல்லையில் சட்டவிரோதமாக நுழைய முயன்றதாக கூறப்படும் இருவர் பிஎஸ்எஃப் நடவடிக்கையில் உயிரிழந்த சம்பவம் எல்லை பாதுகாப்பு எவ்வளவு தீவிரமாக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டுகிறது. இந்தியா தனது எல்லை பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்யாது என்பதே இதன் செய்தி. மேலும் கவலைக்குரிய விஷயம், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கும் chicken neck corridor பகுதியை துண்டிப்போம் என்ற தீவிரவாத குரல்கள். இது வெறும் அரசியல் பேச்சல்ல, இது இந்தியாவின் தேசிய ஒருமைப்பாட்டிற்கே சவால். இந்தச் சூழலில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் முன்னதாக கூறிய ஒரு எச்சரிக்கை மீண்டும் நினைவுக்கு வருகிறது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் இருபத்தொன்று கிலோமீட்டர் அகலமுள்ள சிக்கன் நெக் பகுதி இருநூறு கிலோமீட்டர் பாதுகாப்பு மண்டலமாக மாற்றப்படும் என்ற அந்த கருத்து இந்தியாவின் பாதுகாப்பு நிலைப்பாட்டை தெளிவாக உணர்த்துகிறது. இந்தியா தூதரக ரீதியாக வங்கதேச உயர் ஆணையரை அழைத்து தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. ஆனால் களத்தில் வன்முறை குறையாத நிலை diplomacy alone is not enough என்ற கேள்வியை எழுப்புகிறது. இறுதியாக, எந்த அரசியல் நோக்கத்திற்காகவும் திப்பு சந்திரதாஸ் போன்ற அப்பாவி மக்களின் உயிர் பலியாக கூடாது. இந்தியா போரை விரும்பவில்லை. ஆனால் தனது பாதுகாப்பு மற்றும் எல்லைகளில் வாழும் மக்களின் பாதுகாப்பு குறித்து எந்த சமரசமும் செய்யாது. வங்கதேசம் எடுக்கும் அடுத்தடுத்த நடவடிக்கைகள்தான் இந்தியாவின் அடுத்த முடிவை தீர்மானிக்கும். உங்கள் கருத்து என்ன? இந்தியா இன்னும் பொறுமை காக்க வேண்டுமா அல்லது கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கை அவசியமா? கமெண்ட்ல உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள்.